Hey guys, welcome back to another video. So இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா ஒசூர் தான் கைஸ் நம்ம போயிட்டு இருக்கோம். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, மறக்காம பெல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் பேர் வந்து Ungal Vlogger, சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பெட்ரோல் போட்டெல்லாம் ஆக்சுவலாக ரொம்ப லோவாக இருக்கிறதுனால பெட்ரோல் போடணும். பெட்ரோல் போட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணிக்கிறேன். கண்டென்ட்ஸ் எல்லாம் வரப்போது மறக்காமல் சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறந்த மறந்துடாதீங்க. சம்மர் சீசன் வரப்போகிறதுனால ரொம்ப இது இருக்குதுங்க ஆக்சுவலாக. ஏன்னா செம்மையாக இருக்குங்க. இந்த இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டனலுக்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். கொஞ்சம் இமேஜின் பண்ணுங்க, ரெண்டா பக்கம் ஒரு ரெண்டு பக்கம் ஒரு மரம், நடுவில் நாம் போகிறக்குள்ள அந்த ஃபீலே ஒரு மாதிரியே தெரியும்ல, அதுதான் இதுங்க. எனக்கு ரோடு இந்த ரோடு வந்து ரொம்ப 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 பிடிக்கும் ஆக்சுவலாக. ரெண்டா பக்கம் மரம் இருக்கிறதுனால தான் நம்ம அப்படியே இயற்கையை வந்து ரசிச்சே போயினே இருக்கலாமா. I like nature, ஓகேங்களா? எத்தனை பேர் உங்களுக்கு இயற்கை பிடிக்கும் சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே கைஸ், ஸோ ஃபைனலி நம்ம வந்து காவேரி பட்டினத்துக்கு வந்துட்டோம். இல்லை, இந்த பஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்னோடய ஃபேம ஃபேவரட்டான bus K R Manimalai. So guys, so நம்ம வந்து ஃபைனலாக பைபாஸை ரீச் பண்ணிட்டோம் கைஸ். வேறு லெவல் வியூங்க. ஓ சாமி, இந்த வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நடுவில் ஒரு ரோடு, நடுவில் ஒரு ரோடுங்க. அந்த ரோட்டில் வந்து மலைக்கு நம்ம நேராக போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது பார்த்தீங்களா? இதுதாங்க பைபாஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமே. வா ஓ ஓ போந்தெல்லாம் போகிற வரைக்கும் போவோங்க. நாமளும் ஒரு நாள் வாங்குவோம் சூப்பர் பைக். நாமளும் ஆக்சுவலி சூப்பர் பைக் இல்லைன்னா கூட ஒரு ஒன் ஃபிஃப்டி சிசியாக பைக் வாங்குவோங்க. ஸ்கூட்டி வாங்குவோம், கண்டிப்பாக வாங்குவோம், எந்த மாற்றமும் இல்லை. இப்போ பாடுறா செல்லா குட்டி, பெட்ரோல்லாம் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை, தாராளமாக போயிடலாம் ஒசூருக்கு. இன்னும் பெருசாக ஒன்றும் கஷ்டம் தெரியாது. ஓ ஏய் இங்கே பாருங்க, வா செம்மையாக இருக்குது. இல்லை இந்த வியூ உங்களுக்கு பார்த்து பேர் என் செல்லாக்குட்டி கை கொடுக்கும்னு நம்புகிறேன். இல்லை நம்ம நம்ம வண்டி பேர் என்ன பேர் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் டியோ எத்தனை பேர் வச்சு நிற்கிறீங்க சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் வச்சு நிற்கிறேன், எந்த ஊரில் வச்சு நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன்.
ஏதோ ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டா போயிட்டு இருக்கா தேர்ட்டியில் தான் போக சொல்கிறாங்க. நம்ம எப்போ தேர்ட்டியில் போயின்னு இருக்கோம். இருக்குத முழுகி பிடிச்சேன்னா போயினே இருக்க வேண்டியதுதான். ஸோ கைஸ், இப்போது நம்ம இப்போது எங்கே இருக்கோம்னா கிருஷ்ணகிரி ரோடு டோல் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒஸ்டான டோலுங்க சொல்ல போனால். உண்மையாக சொல்லணும்னா அதுதான் எனக்கு பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத டோல் வந்து கிருஷ்ணகிரி டோல் தாங்க. மற்ற இடத்த விட கிருஷ்ணகிரி டோல் வந்து ரொம்ப மோசங்க. அதுதான் உண்மைங்க. நீங்கள் எல்லா டிரைவர்ஸ் வேணால் கேட்டு பாருங்கள், அதுதான் சொல்லுவாங்க. ஆனால் மற்ற இடத்த விட நம்ம இடத்துல வந்து காசு கொஞ்சம் அதிகம். ஏன் தான் தெரில. டோலுன்றது எதுக்குங்க? அது கவர்மெண்ட் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, நகை கட்டிட்டு போகலாம்ல. டோல் எதுக்கு? டோலே தேவையில்லைங்க. ஒரு பார்டருக்கு பார்டர் டோலாக ஓகே ஃபைன், மற்றபடி டோலுன்றது எதுக்குமே தேவையில்லைங்க எனக்கு தெரிஞ்சு. ஆக்சுவலாக ஒரு சில இடத்துல டோல் இருக்குங்க, ஆனால் எதுக்கு இருக்குன்னு தான் தெரில. டோல் இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. ஏன் என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருக்குங்க ஒரு சில ரோடுங்க. ஆக்சுவலாக ரோடுங்க ஆக்சுவலாக அதிலே டோல் வாங்குறான் பார்த்தீங்களா, அதில் தாங்க எனக்கு செம காண்டு. ஓகே, டோல் வாங்குறான்னா ஒரு நியாயமாக ரோடு இருக்குங்க. ரோடு வந்து ரொம்ப கந்தரகோலமாக இருந்துட்டு ரோடு ரொம்ப கந்தரகோலமாக இருக்குதுங்க, ஆனால் டோல் வாங்குறாங்க. இதெல்லாம் என்னங்க நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். ஓ, தவிர்க்கலாம் டோலை மேக்ஸிமம். தேவையில்லை மக்களோட வரி வரி பணம் எடுத்து நமக்கே கொடுத்து உங்கள் காசு எடுத்து உங்கள்கிட்ட கொடுத்தா நல்லா இருக்குங்களா? சேம் ஃபீலிங்ஸ் தாங்க எல்லாருக்கும், அதே தாங்க. ஒரு எங்கன்னா டீ ஸ்டால் இருந்தால் டீ ஸ்டால் பார்த்து நிறுத்தணுங்க. ஆக்சுவலாக எனக்கு டீனா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு நாலு டீ இல்லைனா அஞ்சு டீங்க, வீட்லேயும் சரி வந்தாலும் சரிங்க. கம்பல்சரி நம்ம டீ குடிக்காமலாம் இருக்க முடியாதுங்க என்னால். I may tea lover plus tea பைத்தியங்க நான். சுள்ளிங்காரி அது எங்கேங்க இருக்குங்க சோழங்காரி? இல்லை எனக்கு தெரியல சோழங்காரி எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் எப்படின்னா எங்கே தான் வெளியில் நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணுறீங்களாச்சும் ஒரு க்ளவுஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. லைட்டிங் ஜாக்கெட் இல்லையா பரவாயில்ல, it's okay. உங்கள்கிட்ட for example rain coat, coat, rain coat இல்லாட்டி ஸ்வெட்ரு எதுனா நம்ம போட்டுக்குவோம். ஏன்னா ஒரு சேஃப்டி தாங்க. ரெயின் சாரி ரெயின் ஜர்க்கின் போட்டு தான் இருக்கேன். ஏன்னா என்னோட க்ளவுஸ் வந்து டிக்கியில் இருக்குது, வண்டி டிக்கியில், அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து இப்போ சூ ரெயின் கோட் வந்து போட்டு கீழே ஏதாவது தவறி நம்ம விழுந்தால் கூட நமக்கு ஒன்றும் ஆகாதுங்க.
அதனால தான் மேக்ஸிமம் நான் இந்த மாதிரி வெளியில் இருந்தால் ரெயின் கோட் போட்டு போய்ங்கன்ட்டு அதுதான் இருக்குது. ஸோ அதனால தான் வாங்குவோம், எல்லாம் வாங்குவோம். Super one fifty C C bike வாங்குவோம், ரைடிங் ஜாக்கெட் வாங்குவோம், riding shoe, riding gloves, yes எல்லாமே எக்ஸட்ரா எக்ஸட்ரா வாங்குவோங்க. இந்த வியூவை பாருங்கள், அழகாக இருக்குங்கல்ல. ஒரு பைபாஸு, ஒரு ந ரெண்டு மலையில் ரெண்டு மலையிலக்குள்ளே ஒரு ரோடு, இது மாதிரி எனக்கு I like this. ஒரு மாதிரி அப்படியே போகலாங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து ரெண்டு மலையை ஜாயின் ஆகினுக்குது. ஸோ அது எப்படின்னா அதை ஃபுல்லாக நிறைவிட்டு பைபாஸாக போட்டாங்க. ஒரு ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி இந்த ரோடு எப்படி இருந்திருக்கும் ஒரு இமேஜினேஷன் ஒரு இமேஜினேஷன் பண்ணுங்க. நம்ம வண்டியெல்லாம் அசால்ட்டாக போகிறோங்க, நம்ம செல்லா குட்டிய வண்டிங்க அது. இப்போ பாயிண்ட் நம்ம அந்த நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் படுத்தவொடனே ஏஞ்சிட்டேன். வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு போகலாமா வேணாமா போகலாமா வேணாமா டபுள் மைண்ட் சென்ட்டே இருந்தேங்க. போகலாமா வேணாம். ஆக்சுவலாக இந்தமாரி ரைடு வந்து கண்டினியூ ஆக போகுது ரெகுலராக. ஸோ அதனால் போகலாமா வேணாம் யோசிச்சே இருந்தேன். நம்ம தூக்கம் கெட்டாலும் பரவாயில்ல, போயிட்டு நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோபுரோட அடாப்டர் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பசியாக எடுக்கலைங்க, பசியாக எடுக்கலை. சரி அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு வா ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டேன். சாரி மறந்து ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டேன். கொஞ்சமாக பக்கடா இருந்துச்சு, பக்கடா கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேங்க. ஆக்சுவலாக என்ன ஆச்சுங்க, அப்படியே ரன்னிங்லேயே வந்திருந்தேன்னா கடைசியாக பார்த்தா கோப்ரோடைய பேட்ரி தீர்ந்துச்சு. பேட்ரி மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேங்க. டீ கடையை தான் நானும் பார்த்துட்டே இருக்கேன், எங்கனா கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு. கிடைச்ச பாடு இல்லையே. ஏன் எவ்வளோ இது ஒரு பைபாஸுங்க, ஒரு பைபாஸை டீ கடை இல்லைங்க எப்படி? சே ரைட் சைடில் இருக்குது சரவணபவன் ஹோட்டல் தான் இருக்குது. நாம் உள்ளே போனால் தீட்டி விட்ருவாங்க. நம்ம பட்ஜெட்டில் ட்ரை பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ ரைடு பண்ணுறது ஃபுல்லாமே பட்ஜெட்டாக இருக்கிறதால ஆ நீங்களும் யோசிச்சு பாருங்கள். பத்து ரூபா டீக்கு ம் யோசிச்சு பாருங்கள், பத்து ரூபா டீ வந்து நாற்பது ரூபா கொடுத்தா என்ன வருது? அந்த நாற்பது ரூபா கொடுத்தா ஒரு டீனா கூட நாலு டைம் மூணு டீ சாப்பிடுவோங்க. நம்மளாம் கையேந்தி பவன் தான் போவோம்.
என்றும் கையேந்திவான். இன்னும் ஒசூர் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னா இன்னும் ஒரு அரௌண்ட் இன்னும் twenty to twenty two kilometre தாங்க வரும், அவ்வளோதான். இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் போய் ரீச் ஆகிருவோம். சந்தில் பூர வேண்டியது தான், நம்ம பூராம யார் பூருவா? ஆக்சுவலாக ஒரு வேளை எங்கிட்ட ஒன் ஃபிஃப்டி சிசி பைக் இருந்தால் வச்சுக்கேன், நானும் இது கூட ஒசூர் போயிட்டு இருப்பேங்க. ஆக்சுவலாக ரொம்ப இந்த ரோடு இப்போ தான் ரீசெண்டாக போட்டுன்னுக்குறாங்களாட்டுக்குது. சும்மாப்பா இந்த வடிவேலு அண்ணா சொல்லுவார் பார்த்துக்கிறீங்களா, இந்த ரோடை பார்த்தா சும்மா கண்ணாடி மாதிரி மின்னுங்க, கண்ணாடி மாதிரி, அதில் சோத்து பிஞ்சு சாப்பிட்லாம் போல் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்குங்க அந்த ரோடு. அதே மாதிரி நான் இப்போ சொல்கிறதாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஹெல்மெட் வேர் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தௌசண்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஹெல்மெட்டெல்லாம் வாங்க, அரௌண்ட் டூ தௌசண்டாவது போடுங்க, ஓரளவுக்கு குவாலிட்டியான ஹெல்மெட் கிடைக்குங்க. ஓகேங்களா? நம்மளோட சேஃப்டி நம்ம தான், நம்மளோட குடும்பத்தை நாம் தாங்க பார்க்கணும். ஓகேங்களா? Do performance well and try it well and do it well. நான் பேசுறது உங்களுக்கு கேட்டுச்சே தெரியல சத்தியமாக எனக்கு ஒரு வைப்ரேட் ஆகுது. என்னால் முடியும்டா, நல்லா முடியும், நான் சாதிப்பேன், நான் சாதிப்பேன், ஃபிஃப்டிக்கே கொண்டு வருவேன். ஒரு மைண்ட் அப்படியே ஒரு ஒரு மைண்ட் வந்து ஒரு புத்துணர்ச்சி ஆகுதுங்க. அப்படியே ஒரு வைபாக போயிட்டு இருக்கேன். ஆனால் நல்லா இருக்கு உண்மையாகவேங்க. சும்மா வைபாக போகிறது செம்மையாக இருக்குது. வாடா மாப்பிள்ள வா, நீ எங்கேருந்து வரையும் கரெக்டாக சூப்பராக இருக்குங்க. லெஃப்டில் போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ ஒரு டூ தௌசண்ட் ருபீஸு வாங்குறது ஒன்றும் பெருசாக இல்லைங்க. இன்றைக்கி ஜென்ரேஷனுக்கு எல்லாமே எல்லார் கையிலுமே காசு இருக்குங்க. ஸோ அதனால் நம்மளோட சேஃப்டிக்கு நம்ம ஹெல்மெட் போட்டுக்கோங்க. டூ மந்த்ஸ் ஒர்க் பண்ணேன்னா என்ன ஆச்சு, லைலாண்டில் லீடுன்றது ஒரு கான்ட்ராக்ட் ஓகேங்களா, ஒர்க் பண்ணேன். அது ஏகப்பட்ட கஷ்டங்க. ஒரு ஒரு ஆர்மியோட truck B S B S three model, ஒவ்வொரு மெட்டலும் செம ஹெவியாக இருக்குங்க. உண்மையாக சொன்னால் ஹெவியாக தான் இருந்துச்சு ஒவ்வொரு மெட்டலுமே. அதில் டார்க் அடிக்கிறது இருந்து அந்த இன்ஜினு ஒவ்வொரு லைட்டாக பட்டால் கூட சும்மா செம்மையாக வலிக்குங்க. அப்படி இருந்துச்சு. இதெல்லாம் கிட்டத்தட்ட நான் ஒசூர் வந்துட்டேன்னு நினைக்கிறேங்க. எவ்வளோ கிலோமீட்டர்னு தெரியல, கூகுள் மேப் பார்த்து தான் எனக்கும். அப்படி தான் பாருங்க, ஃப்ரெண்டு கால் பண்ணிட்டான், சொல்லு வாயமெல்லாம் கால் பண்ணிட்டான். ஆக்சுவலாக பார்த்து கிட்டத்தட்ட நான் வந்துட்டேன். ஆனால் ஒசூர் ஒசூர் வந்துட்டேன்னு தான் நினைக்கிறேன். பிஎம்சி காலேஜ் தானாவே வந்துட்டு தான் அர்த்தம். பாருங்க ஒசூர் வந்துச்சு.
போகலாங்க. ஒரு எப்படின்னா ரொம்ப நான் முறு ஃபுல்லாக முறுக்கி பிடிச்சேன்னா வண்டி வேல்தன் பண்ண ஆரம்பிச்சதுங்க. ஓரளவுக்கு லைட்டாக ஆஃப் பாதியில் பாதி ரேஸ் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா போகுதுங்க வண்டி. S N B I like this. இந்த மாதிரி ஏசி பஸ்ஸில் ட்ராவல் பண்ண ஆசைங்க. இன்னும் ஒரு நாள் ட்ரை பண்ணதில்லை, ட்ரை பண்ணோம். நம் நம்மளால் முடியுங்க. ஃப்ளைட்டில் போகணும், ஃப்ளைட்டில் போவோம். இந்த இடத்துல ஒரு டைலாக் சொல்லலாமா? வீழ்ந்தாலும் விண்ணை தொடும். எவ்வளோ கஷ்டமாக சரிங்க, நம்ம முயற்சி பண்ணுறோம், அடிக்கிறோங்க. ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைபர் அடிக்கிறோம், ஓகேங்களா? இந்த ஃபாரஸ்ட் வந்து கிட்டத்தட்ட மான்சூன் சீசனுக்கு வேறு லெவல் இன்ஸ்பிரேஷன் கொடுக்குங்க. உண்மையாக சொல்கிறேன், மான்சூன் அப்போ வந்து பாருங்கள், செம்ம க்ரீனிஷாக இருக்குங்க, ஃபுல் க்ரீனிஷாக இருக்கும். ஆக்சுவலாக நான் இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒன் இயர் சர்வே பண்ணி சர்வே பண்ணியிருக்கேன் இந்த ஒசூரில். இந்த இடத்துல வேறு லெவல் க்ரீனிஷாக இருக்குங்க மான்சூன் அப்போல்லாம். அந்த க்ரீனிஷே வேறு லெவலில் இருக்கும். Kalaimagal one of the top most in தமிழ்நாடுங்க. இது ஒரு ட்ராவல்ஸுங்க, ஒன் ஆஃப் the most. ஆக்சுவலாக கலைமன கலைமகள் பொறுத்த வரைக்கும் இது யாருது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐயா எடப்பாடி சாமி அவருதுன்னு நினைக்கிறேன். சும்மா அது ஒரு ரூமராக போயிட்டுங்கிறது. அவர் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். கலைமகள் யாருன்னு தெரில. மேக்ஸிமம் எல்லாம் சொல்கிறாங்கன்னா எடப்பாடி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கரெக்டாக தெரியல. சரி ஓகே ஃபைன். இது எங்கேருந்து எங்கே போகுதுன்னு தெரில. ஆக்சுவலாக போகலாங்க. ஒசூருக்கும் நைன் கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்குது. இல்லை எந்த இடத்துல அந்த அந்த தீ விபத்து எந்த இடத்துல நடந்துச்சுன்னு தெரில. ஆக்சிடெண்ட் ஆகி கார் பின்னா காரு பின்னாடி மோதி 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 கிட்டத்தட்ட நிறைய ஆக்சிடெண்ட் ஆனதுனால அந்த எந்த இடத்துல எனக்கு கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த லோ என்னுடைய லாங் ஜெர்னி இதில் தாங்க ஃபஸ்ட்டு. நான் லாங் ட்ராவல் அதிகமாக பண்ணதில்லை. ஸோ அதனால தான். ஆமாம் சரி பார்த்துக்கலாம் விடுங்க. சரி அந்த நம்ம பிக்கப் அடித்தா பரவாயில்லைங்க, போயிடலாம். அவள் தான் பாருங்கள் ஸ்லோவாக ஏறுதுங்க. ஏய் என்னடா நடக்குதுங்க? எப்பா கன் ஓ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குங்களா என்னடான்னு பார்த்தா நமக்கு என்னங்க நடக்குது? மா மொத்தம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எதுவும் பண்ணின்னு கிடைக்கிறாங்க. அதான் சொல்லுவேன். ஆமாம் அங்கே போடு. சரி நான் கிட்டத்தட்ட ஒசூர் வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கண்டினியூ பண்ணிக்கிறேங்க.
ஆக்சுவலாக சரியான டிராஃபிக் ஆட்டுது பாருங்க. ஏங்க ஒசூரில் கூட இவ்வளோ டிராஃபிக் இருக்குங்களா? சத்தியமாக தெரியலங்க. பாருங்க, சுற்றி சுற்றி டிராஃபிக் தான். ஓடே அப்பா சாமி, ஆ வழியே இல்லைங்க போகிறதுக்கு. ரேர். என்ன பண்ணுறது, அதுலேயே லெஃப்ட்டு கட் பண்ணியிருந்தா என்னமோ இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன்ற மாதிரி தான் இருக்குது. இதில் லெஃப்ட் எடுக்கணும். சரி வாங்க, முன்னாடி போய் க்ராஸ் பண்ணிங்க, ரைட் எடுத்துக்கலாம்.
ஸோ கைஸ், ஸோ ஃபைனலி நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வாங்கி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒன் டே மேலே ஆக போகுது. ஸோ அதோட வீடியோ கண்டினியூஷன் தான் இது. மறக்காமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நம்ம சே நம்மளோட யூடியூப் பேர் வந்து Ungal Vlogger. So இதோட நான் வந்து வீடியோ ஸோ ஃபைனலி நான் இதோட வந்து வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க கைஸ். இத்தனை பேர் பிடிச்சிருந்துங்க சொல்லி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? Thank you. So finally வந்து நம்ம அந்த அடாப்டர் ப்ளஸ் சார்ஜரை வாங்கிட்டு வந்தோம் வாங்கிட்டோம் கைஸ். ஓகே, மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு வேறு ஒன்றும் இல்லை, சேஃபாக இருங்க. ஹெல்மெட் ஹெல்மெட் போடுங்க, ஸ்ட்ராப் போடுங்க, மற ஹெல்மெட் போடுற மாதிரி அதே மாதிரி ஸ்ட்ராப் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? Thank you.